கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ளுக்குள்ளே நல்லா கிறிஸ்பியாட்டு மொறு மொறுன்னு அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல மொறுமொறுப்பாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. அருமையான cutlet ரெடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு evening இல் snacks உக்கு பட்டாணி வச்சு, பட்டாணியும் ப்ரெட்டும் வச்சு snacks பண்ண போகிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். snacks வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க ப்ரெட்டும் நம்ம பட்டாணி பட்டாணி சீசன்னால பட்டாணி கிடச்சிச்சின்னா அந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கங்க. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. வாங்க வீடியோக்குள்ளே snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பட்டாணி வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாங்க. குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு பச்சை மிளகாங்க, காரத்துக்கு தகுந்தபடி மிளகா போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டுங்க. இதை குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குறை குறைப்பாக திரித்து எடுத்துக்கோங்க. இதில் தேவையான பொருட்களை ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து தேவையான மசாலாக்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக பெப்பர் பொடி எல்லாம் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறமா கரம் மசாலா அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. சாட்டு மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். சாட்டு மசாலாங்க கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு பட்டாணி எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு வெங்காயங்க, சின்ன வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ பட்டாணி ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. மசாலாவோட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். கொஞ்சம் ஃப்ரை பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் பச்சை வாடை இருக்காதுங்க. அதனால் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரை பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். ஃப்ரை பேனை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். இதில் வந்து கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம்.
சீரகம் பொரியட்டும். ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. மசாலாவை ஆட் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்தபடி பட்டாணிலாம் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக பண்ண போகிறேன். மசாலா எடுத்த மசாலா எடுத்த பவுல்லே நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறணுங்க. இதில் கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸ் போட போகிறேன் நான். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கணுங்க. இது ஃபைனலாட்டு கொஞ்சம் மல்லித்தழை ஆட் பண்ணிடலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. ப்ரெட்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ப்ரெட்டை எடுத்துகிட்டு நமக்கு வெளியில் வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு பவுல் வச்சு எடுத்துக்கணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும் உங்களுக்கு. லாஸ்ட்டில் எடுத்துக்கலாம். இது ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடலாங்க. இதை வந்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் எடுக்கணும். ஒன்று ஒன்றா கட் பண்ணிடலாம். சரிங்களா? இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி மொட்டையாக இருக்க பவுல் வச்சு கட் பண்ணணுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். நம்ம விளிம்பு மொட்டையாக இல்லைன்னா நமக்கு கட் பண்ணதுக்கு கஷ்டமாக இருக்கும், கட் ஆகாது. எல்லா ப்ரெட்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சுங்க. இப்போ கொஞ்சம் மட்டும் நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பிச்சு போட்டு ப்ரெட் க்ரம்ஸ் எடுங்க. நம்ம கொஞ்சம் மட்டும் பட்டாணிலையும் போட போகிறோம், ப்ரெட் க்ரம்ஸில் முக்கியும் போட போகிறோங்க. அதனால் கொஞ்சம் ப்ரெட்டை இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி குறை குறைப்பாக எடுத்துக்கணும், ரொம்ப பவுட்ராக திரிக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் மட்டும் நம்ம மசாலாவில் ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சமாக போட்டால் போதும். போட்டிங்கன்னா நல்லா ஒட்டி பிடிக்குங்க.
இப்போ கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ ஒட்டுறதுக்கு கொஞ்சோண்டு நம்ம மைதா மாவு இல்லாட்டா கார்ன்ஃப்ளவர் மாவு எதுனாலும் முக்கிக்கிடலாம். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அதில் தண்ணி விட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி விட்டு இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்ம கட்டியாக கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு எடுத்துக்கலாம். கரைச்சாச்சு. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். ப்ரெட்டில் வந்து நம்ம ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ப்ரெட் எடுத்துகிட்டு ஓரத்தில் கொஞ்சமாட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிக்கணுங்க, ஒட்டதுக்காண்டி. இந்த மாதிரி தடவிக்கங்க. தடவிட்டு நம்ம வச்சுருக்க மசாலாவை கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். உருண்டை பிடிச்சி சின்ன வடை மாதிரி தட்டி இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. தட்டி வச்சுட்டு நம்ம நடுவில் வச்சுக்கணுங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டை வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு பிடிச்சிக்கிடும். மாவு ஊற்றிருக்கனால நமக்கு பிடிச்சிக்கிடும் அப்படி சப்புன்னு. இப்போ அது பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு ப்ரெட் எடுத்துக்கலாம். இதுலேயும் கொஞ்சமாட்டு நம்ம இந்த மாதிரி மாவு ஊற்றிட்டு வடை மாதிரி தட்டிக்கிடணும். இந்த மாதிரி தட்டிக்கங்க. ரவுண்டு ஷேப்பில் தட்டிட்டு நம்ம நடுவில் வச்சுட்டு மேலே ஒரு ப்ரெட்டை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுறணுங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒட்டிக்கிடும். நல்லா ஒட்டிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்லெட் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முக்கி ப்ரெட் க்ரம்ஸில் எடுக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவில் முக்கிக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்று விளையாட்டு முக்கி எடுத்துக்கணுங்க. உடனே போட்டு உடனே எடுத்துருங்க. எடுத்துட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துடணுங்க.
இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுங்க, சூப்பராக வந்துடுங்க. அது இல்லாட்டி இந்த மாதிரி கோரி ஊற்றுனாலும் கோரி ஊற்றிக்கோங்க லைட்டாட்டு. மேலே வச்சுட்டு இந்த மாதிரி கோரி ஊற்றுங்க, நல்லா பிடிச்சிக்கிடுங்க. இந்த மாதிரி கோரி ஊற்றிட்டு நம்ம முக்கி எடுத்துக்கணுங்க. ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் முக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்க, சூப்பராக முக்கி எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் முக்கி எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸில் பண்ணி எடுத்தாச்சுங்க. எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும், நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சுங்க, போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு வச்சுருக்கதை எண்ணெயில் விட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டாக போட்டுக்கலாங்க. பெருசாக இருக்கனால ரெண்டாக போட்டுக்கலாம். இப்படியே எண்ணெய் கோரி ஊற்றுங்க, நல்லா வெந்துருங்க. பட்டாணி ப்ரெட்டு கட்லெட் ரெடிங்க. இது திருப்பி போட்டுக்கலாம். வேகட்டும். மறுபடியும் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க பார்க்கையிலே. அப்படியே எடுத்து ஒரு ஜல்லடையில் வச்சோம்னா எண்ணெய் மிச்சம் இருந்தாலும் இறங்கிருங்க. அப்படியே நட்டை குத்துற வைங்க. எண்ணெய் குடிக்காது. நம்ம பிரெட் க்ரம்ஸில் வந்து எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. சரி, கொஞ்சமாக இருந்தாலும் இறங்கிருங்க. சூப்பராட்டு எடுத்தாச்சு. இன்னும் ஒன்று இருக்குது, நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அருமையாட்டு பண்ணி எடுத்தாச்சுங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். ஒன்று சாப்பிட்டு ஒரு கிளாஸ் டீ சாப்பிட்டா போதுங்க, வயிறு குப்புன்னு ஆயிரும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க.
எம்மி எம்மி snacks ரெடிங்க. கட் பண்ணி பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ளுக்குள்ளே நல்லா கிறிஸ்பியாட்டு மொறு மொறுன்னு அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல மொறுமொறுப்பாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க. அருமையான கட்லெட் ரெடி. சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்கலாங்க கட்லெட் எப்படி இருக்குன்னு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல மொறுமொறுன்னு இருக்குங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. உள்ளே இருக்க மசாலாவும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. பட்டாணி தான் இல்லை, நீங்கள் எதுனாலும் ஸ்டஃபிங் பண்ணி பண்ணலாங்க. உருளைக்கிழங்கு பட்டாணி வச்சு ஸ்டஃபிங் பண்ணலாம், இல்லைன்னா முட்டை வச்சு பண்ணலாம், எதுனாலும் பண்ணலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.